எல்லாருக்கும் வணக்கம். நானும் தான் திருப்பி பாட்காஸ்ட் பண்ண வந்திருக்கோம். ஓகே, நீங்கள் இதுக்கு இதெல்லாம் கேள்வி கேட்பார், அதுக்கு லெசன்ஸ் நாங்கள் பதில் சொல்ல பார்ப்போம்.
ஆமாம் சார்.
நாங்கள் இங்கிலீஷில் ஏதோ பண்ணோம், அது வந்து நீங்கள் தமிழில் கேட்டிருக்கீங்களா? அதனால் நாங்கள் இப்போ தமிழில் செய்ய போகிறோம்.
ஆமாம், ஒரு பிகினராக உள்ள வரவங்களுக்கு இந்த டேர்ம் வந்து எல்லாரும் கேட்டிருப்பாங்க.
ம்
எஸ்ஐபி போடு மச்சான், நீ வந்து பணக்காரனாயிடலாம் ஒரு இருபது வருஷத்துல. எஸ்ஐபின்றது வந்து என்னன்னா ஒரு லாட்ரி மாதிரி கூட நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே நடக்குது.
இல்லை.
இந்த எஸ்ஐபி வெர்சஸ் எஸ்டபிள்யூபி வெர்சஸ் எஸ்டிபின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணோம்.
ம்
அதில் எஸ்டபிள்யூபியும் எஸ்டிபியும் நீங்கள் சொன்னால் அது வந்து அவங்களுக்கு புரிஞ்சது. ஓகே, அது வந்து ஜென்சி லெவலில் வேண்டான்றது தெளிவாக எங்களுக்கு புரியுது. சரி, அதை விட்டுருங்க.
ம் இப்போதைக்கு தேவைப்படாது, ஒரு இருபது வருஷத்துல தேவைப்படும்.
அப்போ எஸ்ஐபிக்கு மட்டும் வருவோம், இப்போதைக்கு தேவைப்படாது. ஸோ அதனால் அந்த எஸ்ஐபி பற்றி பார்க்கலாம் அப்படின்றது வந்து.
ம் ம் வீட்டில் நீ ஒரு உண்டி வச்சுக்கிறதுக்கு வச்சு வச்சுக்கிறது மாதிரி தான்.
இந்த எஸ்ஐபினா என்ன ஃபர்ஸ்ட்டு? ம்
வீட்டில் உண்டியை வைப்பல, நம்ம பொங்கல் ட்ரேட் ஃபேரில் இல்லாட்டா நம்ம மயிலாப்பூர் ஃபெஸ்டிவலில் விற்பாங்க கல் சட்டியில், சரியா?
ம் ம் ம்
அதில் ஒரு ரூபா ஒரு ரூபா நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது போடுவோம்.
ம்
அது ரொம்ப போது அதை உடச்சி அந்த பணத்தை சேர்த்த பணத்தை எடுத்து அதை போய் வாங்குவோம்.
ம் இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அது எஃப்டி மாதிரி தானே இருக்குது.
அதே தான். இல்லையே, எஃப்டியில் வந்து என்னென்னா லம்சம் போடுற.
ம்
லம்சம்னா ஒரு ஃபுல் அமௌண்ட் போட்டு அதுக்கு உனக்கு இன்ட்ரெஸ்ட் வருது, பாண்டு மாரி.
ம் ஓகே. ஆ ம்
இதில் வந்து உனக்கு ஒன்றும் வராது. நான் சொல்ல பேசிவ் ஃபண்டில் உனக்கு வர லாபமும் இன்ட்ரெஸ்ட் என்னது டிவிடெண்டையும் தூக்கி திருப்பி மார்க்கெட்டில் போடுறது மாரி தான் நான் வாங்குவேன்.
ம் ம்
ஸோ நீ மாதம் மாதம் உண்டியில் போடுறது மாரி. அது ஏன் இதுமாரி சிப்புன்னு பேர் வச்சுருக்கான்னா, அது எப்படியாவது உன்னை அட்ராக்ட் பண்ணி உன்னை அமுக்கிறதுக்கு.
ம் ம் ஓகே. ம்
ஆனால் இதில் ஒரு நல்லது, எல்லா பொருளையும் ஒரு நல்லது கெட்டது இருக்குது மாதிரி. அஃப்கோர்ஸ் இதில் கெட்டது இருக்குது, இதில் நல்லதும் இருக்குது, சரியா?
ம் ம் ம்
கெட்டது என்னென்னா, நீ போய் ஆக்டிவ் ஃபண்டில் போட்டேன்னா மாட்டின்ட்டு.
ம் ஆல்ரெடி மாட்டிக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணவங்க.
அது நீங்கள் வந்து உங்கள் ஃபைனான்ஷியல் அட்வைசரை கேளுங்க.
ம்
இதுமாதிரி மாட்டின்னு இருக்கேன் ஐயா, தேலு கொட்டுறது மாதிரி என் மண்டையில் கொட்டுது, டெய்லி மார்க்கெட் திறக்கும்போது வலி தாங்கலை, நான் என்ன செய்யணும் உங்கள் ஃபைனான்ஷியல் அட்வைஸை கேளுங்க.
ம்
மொட்டையாக வந்து இது மாதிரி ஒரு யூடியூப் வீடியோவில் இல்லாட்டா ஒரு இன்ஸ்டாகிராமில் போய் கேட்டு அட்வைஸ் ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருக்கீங்க, அதுவும் ஆக்டிவ் ஃபண்டில் போட்டிருக்கீங்க, போட்டு ஒரு ஆறு மாதம் ஆகுது, பயங்கரமாக வலிக்குது, போட்ட பணம் ஒரு இருபது ரூபாயில் வந்து பதினஞ்சு ரூபாய் காணாமல் போச்சு, ஒரு அஞ்சு ரூபாய் தான் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா பொறுமையாக இருங்க. அட்வைசர் கிட்ட கேட்டு அட்வைஸ் கேட்டுன்னு எப்படி வெளில வரணும்னு கண்டுபிடிச்சின்னு வெளில வாங்க.
சரி சார்.
இது வந்து கெட்டது.
ம் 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 ம்
இப்போ நல்லது, நம்ம நிஃப்டி ஃபண்டில் போடுறோம், பாசிவ் ஃபண்ட். பாசிவ் ஃபண்டில் உங்கள் மாரி ஜென்ரேஷனுக்கு ஜென்சிக்கு அதான் பெஸ்ட்.
சரி சார். இந்த ஓகே பெஸ்ட்டு. இந்த எஸ்ஐபினா என்ன, அதுக்கு அந்த டேர்முக்கு என்ன meaning? உண்டியல் okay.
Systematic investment plan, வேறு ஒன்றுமே கிடையாது. ஒரு நல்ல காம்ப்ளிகேட்டட் பேரை ஒரு சிம்பிள் விஷயத்துக்கு சொல்கிறாங்க.
ம் ம்
நீ பணம் சேர்க்கறதுக்கு வழி, சரியா?
ம் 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 மாதம் மாதம் வீட்டில் கட்டுவோம்.
நீ சிட் ஃபண்ட் போடுறல, ஆமாம். சிட் ஃபண்டோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா நான் என்ன சொல்லுவேன்?
ஒரு அந்த தெரியலையே.
அதான் ஒன்றுமே கிடையாது. அதான் அது சிட் ஃபண்டோட அதான் சிட் ஃபண்டுக்கு அதுக்காக சிம்பிளாக சொல்ல முடியாது.
<laughs> ஆ ஆ. ம்.
சிட்டு சிட்டு நீ மாதம் வாங்குவ, சரியா?
ம்.
அவ்வளோ மாதம் நீ சேர்த்துட்டேன்னா அவ்வளோ பணம் உனக்கு இதை தங்கத்தில் வருமோ, நீ டிஸ்கவுண்ட் கிடைக்குமோ, உனக்கு என்ன சிட்டு நீ வாங்குறியோ அது பொறுத்து.
ம். ம். அதை பொறுத்து. ஆமாம். ம்.
ஸோ அதேமாரி மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீ வந்து உன்னை ஹேபிட் பண்ணதுக்காக அது சிப்பும்பாங்க. ஸோ இதில் என்ன ஆகும்னா அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போட்டுடலாம்.
ம்.
ஸோ உங்க உன்னை மாரி உனக்கு வேலை இருக்குது, சரியா?
ம்.
நீ கொடுத்து வச்சிருக்க உனக்கு வேலை இருக்குது, உனக்கு சம்பளம் வருதுன்னா நீ மாதம் மாதம் அஞ்சாந்தேதி சம்பளம் வருதுன்னா ஆறாம் தேதி ஆட்டோமேட்டிக்காக நீ செட்டப் பண்ணிடலாம்.
ம். ம். ம்.
உன் அக்கௌண்ட்லேருந்து சம்பளத்துலேருந்து ஒரு இருபது பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், பத்து பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட் போயிடுவான்.
ம். ம்.
இல்லை
அதாவது இந்த இஎம்ஐ மாதிரி அவங்களே டிடெக்ட் பண்ணிக்குவாங்க.
அவங்களே டிடெக்ட் பண்ணாங்க.
ஓகே.
இஎம்ஐயில் வந்து உனக்கிட்ட பணம் போடுறது.
ம்.
இங்கே என்ன ஆகுதுன்னா நீ வந்து சேவ் பண்ணுற, நீ சொத்து சேர்க்குற.
ம். ம். ம்.
ஆனால் நிறைய பேர் வந்து இந்த இஎம்ஐ மாரி பார்ப்பாங்க.
ம்.
இஎம்ஐ மாரி பார்த்து ஒன்றாலும் சேர்க்க முடிஞ்சதுன்னா செய்யுது.
ம். ம்.
சில பேர் எப்படி பார்ப்பாங்கன்னா, நான் வந்து ஒரு வேலைக்காரன் வச்சுருக்கிற மாதிரி, நான் வந்து இப்போ வீட்டில் ஒரு வேலைக்காரி இருக்கா, ஒரு டிரைவர் இருக்கான், நியூஸ் பேப்பர் வாங்குறேன், அதுமாரி ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி நினச்சிப்பாங்க.
ம். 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 ஓகே.
ஸோ அதை போடுறது அதை பாட்டுக்கு போயின்னு இருக்கும், நான் அதை பற்றி யோசிக்க மாட்டேன்.
ஆ. ம். ம்.
அதுமாரி பண்ணது தான் பெஸ்ட்டு, சரியா?
ஓ! ஓகே. ம்.
அப்படி யோசிச்சேன்னா ரொம்ப ஈஸி.
ம்.
நீ ஆனால் தேவையில்லாமல் உட்காந்து டெய்லி நான் இவ்வளோ என்ஏவி ஆச்சு, மார்க்கெட் க்ளோஸ் ஆன பிறகு இவ்வளோ கரெக்டாக ஆச்சு, இப்போ இந்த மாதம் ப்ளஸ் ஆச்சு, அந்த மாதம் மைனஸ் ஆச்சுன்னு இந்த பேசிவ் ஃபண்டை பார்த்தோன்னா வலிக்கும்.
ம். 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 ஓகே. ம்.
ஆனால் ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பார்த்தோன்னா டெஃபினட்டாக பீட் பண்ணும்.
ம். அதாவது பேசிவ் ஃபண்ட்ஸ் வந்து ஆக்டிவ் ஃபண்ட்ஸ பீட் பண்ணும்.
ஆக்டிவ் ஃபண்ட்ஸை பீட் பண்ணும், சரியா?
ம்.
கோல்டே பீட் பண்ணும்.
ம்.
நான் வந்து ஐடிசியை பற்றி ஒரு ஸ்டாக் பேசியிருந்தேன், சரியா?
ஆ பார்த்தேன்.
இங்கிலீஷில் பார்த்தேன் தான், இப்போ தமிழில் சொல்லிடுறேன் அது, சரியா?
<laughs> ம்.
தங்கம் பாரு, இங்கே வச்சுருக்கேன் நோட்ஸு, உனக்காக தான் எடுத்து நான் அந்த புத்தகத்தை. நீ கோல்டு வந்து மூவாயிரம் டாலருக்கு தாண்டிடுச்சு.
ம்.
டூ தௌசண்ட் இயர் டூ தௌசண்ட் என்ன வயசு அப்போ?
ம். ம். அப்ப நான் பொறக்கவே இல்லையே.
அதான் அப்படின்னு
<laughs> சரி, அப்ப எங்க அம்மாவுக்கு வந்து குடுத்துருப்பாங்க சீதனமா. அப்படி வச்சுக்கலாம்.
அப்போ வந்து அவங்க அம் ஆமாம், சரியா?
ஆ.
Two hundred and seventy eight dollars அப்போ. இப்போ வந்து த்ரீ தௌசண்ட் டாலர்ஸ் போயிடுச்சு, சரியா?
ம். ம்.
Average C A G R twenty five years.
ஐயா தமிழ்நாட்டு கணக்குல சொல்லுங்க. நீங்க. அப்படி வேற.
இறையா, எல்லாம் கணக்கு ஒன்று தான்யா.
அ.
இதெல்லாம் நம்ம இந்தியாவில் டாலரில் வா ருப்பியில் வாங்குறது டாலரில் தான். கடைசியில் கோல்டர் பேஸ் கரன்சி வந்து டாலர், சரியா? இப்போ டாலரில் வந்து ஏறலாட்டா ரூபா வந்து வீக்கமாடுதுன்னா ஏறும்.
ம். ம். ம்.
ஆனால் கோல்டோட ஆக்சுவல் வேல்யூ ஏறல.
ம்.
ஆனால் தான் எங்கள் அண்ணன் எப்பயும் சொல்றாரு, ஸ்டாக் மார்க்கெட் ரிட்டர்ன்ஸ் எப்பயும் டாலரில் பாருங்க, டாலரில் பாருங்க.
Okay, okay.
ஏன் டாலரில் பாருங்கன்னா அதான் ஆக்சுவல் ரிட்டர்ன்ஸ், கோல்டில் பார்க்குற மாதிரி, சரியா?
ம். ம், ம், ம்.
திரும்பி இங்கே வா, இதுதான் உண்மை.
வந்துட்டேன். ஆ.
டாலரில் கோல்டு பார்க்க தான் உண்மை, சரியா?
ம்.
பத்து பர்சன்ட் காம்பவுண்ட் இருக்கு. இதே நீ ஒரு ஐடிசி ஸ்டாக் டூ தௌசண்டில் வாங்குற, நான் ஏன் இருபத்தஞ்சு வருஷம் சொல்கிறேன்னா, இப்போதே நீ இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்.
ம்.
உனக்கு என்ன வயசு ஆகுது?
ஓகே. இப்போ வந்து twenty three sir.
Ah twenty three years.
ம்.
So நீ இப்போ போடுற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் நீ தொட மாட்டேன்னு நான் சொல்கிறேன், சரியா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீனா இன்னும் ஜாஸ்தி, சரியா?
ஒரு ஃபிஃப்டில வச்சுக்கலாம். ஆ அதான். ம்.
நான் இன்னும் கொஞ்சம் கம்மியாக சொல்கிறேன், என் வயசுக்கு பக்கத்தில் சொல்கிறேன், சரியா?
<laughs> Okay sir. ஆ.
So அதேமாதிரி இந்த இப்போ நீ ஒரு ஐடிசி ஸ்டாக் டூ தௌசண்டில் வாங்கினா பன்னெண்டு ரூபா ஒரு ஸ்டாக்கு.
ம். ம்.
இன்றைக்கி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல், சரியா? சிஏஜிஆர் வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட், சரியா?
ஓ!
ஆனால் ஸ்டாக்கில் இன்னொன்று விஷயம் இருக்குது, போனஸு, ரைட்ஸு, ஸ்பிளிட்டு.
ஆ ஓகே. ஆ. ஆ ஸ்பிளிட்லாம் இருக்குமே.
ஸோ அதெல்லாம் நீ போட்டு பார்த்தேன்னா ஒரு ஐடிசி ஸ்டாக் வந்து டூ தௌசண்டில் வாங்கினேன்னா இன்னைக்கு நாற்பத்தஞ்சாயிருக்கு.
ஆ. ஆ. ம். ம். சரி இருங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ஏதாவது நான் ஐடிசியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குமே பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் சொல்கிறீங்க சிஏஜிஆர்.
கோல்டு பத்து.
ஆ, கோல்டு பத்து. ஓகேங்களா?
ஐடிசியை வந்து ஒன்று ஒரே ஸ்டாக் வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு ஸ்டாக் மாத்திரம் பார்த்தோன்னா, ஒன்றுக்கு ஒன்று பார்த்தோன்னா சிஏஜிஆர் வந்து fifteen point eight.
ஆ. ம். Okay okay. ஆ.
சரியா? ஆனால் ஐடிசி ஒரு ஸ்டாக் நீ டூ தௌசண்டில் வாங்கினேன்னா இன்னைக்கு அந்த ஒரு ஸ்டாக் ஒரே ஒரு ஸ்டாக் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்டாக்ஸ் ஆயிடுது.
ம்.
ஸ்பிளிட்டு போனஸ் ரைட்ஸ்லாம் போட்டு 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 அவ்வளோ வளர்ந்துடுது,
ஆ. ஒரே ஸ்டாக்கு நாற்பத்தஞ்சு ஸ்டாக்.
மாறிடுச்சு. ஏன்னா ஐடிசி உனக்கு கிஃப்ட் கொடுத்துட்டே இருந்திருக்கான்.
ஓகே.
சரியா?
ஆ.
ஸோ நீ அதை எடுத்து போட்டு பார்த்தேன்னா forty five into four hundred and twelve, நீங்கள் என்ன ரேட்டுன்னு தெரியாது, ஏதோ ஒரு ரேட்டு.
கால்குலேஷன் போட்டால் எங்கேயோ போகும்.
ஆமாம், சரியா? Thirty five percent almost C A G R.
ம்.
I T C C A G R இவ்வளோ.
Thirty five.
ஆமாம். இதே வந்து நம்ம ஐடிசி ஹோட்டல்ஸை நீ ஆட் பண்ணு, அது வேறு இருக்குல்ல, கொடுத்தாங்கல்ல, அதையும் சேர்த்தேன்னா சிஏஜிஆர் வந்து ஆல்மோஸ்ட் தேர்ட்டி செவன் போயிடும்.
ம். ஆமாம் சார், இப்போ வந்துச்சு. ஆ. அப்
சரியா? அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா, நீ பாசிவாக நீ மா நிஃப்டியில் போட்டுட்டே போனேன்னா நீ கோல்டு கூட பீட் பண்ணிடுவ. கோல்டே பத்து தான். நிஃப்டியோட ஆவரேஜ் சிஏஜிஆர் வந்து thirteen fourteen over ten years fifteen years.
okay. ம்.
புரியுதா?
ம்.
இயர் டூ தௌசண்டில் நிஃப்டி என்னது இருந்தது?
ஓ, Thousand five points.
Thousand five hundred ninety nine.
ஆ.
சரியா? தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்னு வச்சுக்கோ.
ம்.
சரியா? ஜனவரி நைன்டீன் நைன்டி நைன்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் தான் இருந்தது. சரியா?
ஓ, ஒரு வருஷத்தில் டபுள், ரெண்டு வருஷம்.
ஆமாம், டபுள் ஆச்சு.
<laughs> ஆ.
சரியா? இப்போ வந்து டுவெண்ட்டி டூவில் இருக்குது, டுவெண்ட்டி டூ எயிட் ஹண்ட்ரட்ல இருக்குது.
ம். ம்.
ஸோ அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸே வந்து இவ்வளோ ஏறிடுச்சு.
ம்.
ஸோ அந்த சிஏஜிஆர் நீ பார்க்கும்போது நிஃப்டி will beat, long டேர்மில் நிஃப்டி வந்து பீட் ஆகும், கோல்டையும் பீட் பண்ணும்.
கோல்டு. ம்.
ஸோ அதனால தங்கம் நீ ஒன் நீ ஜுஜுபி பையனுக்கெல்லாம் உனக்கு லோன் கிடையாது, கல்யாணம் இல்லை, சரியா?
ம். ஆமாம் சார். ம்.
ஒன்றும் இல்லாமல் ஜாலியாக இருக்குது. சரியா?
ம்.
ஹெல்த் இன்சூரன்ஸ் வாங்கிட்ட, கொஞ்சம் கோல்டு இருந்தால் போதும். கொஞ்சம் கோல்டு எவ்வளோன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட்.
ம்.
இப்போ மார்க்கெட் கரெக்ட் ஆச்சு இல்லை, எல்லாம் இறங்கிட்டு.
ம்.
ஆனால் பச்சையா இருபது பர்சன்ட் மேலே இருக்கு மாமா.
ஏன்னா ஆமாம் சார், அது ஒன்று மட்டும் தான் சார் பச்சையாகுது எனக்கு. <laughs> அதான் பச்சை.
ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இல்லை. செப்டம்பர்லேருந்து இப்போ பார்க்குற September to now gold is up twenty percent. Correct ஆகும், கோல்டும் கரெக்ட் ஆகும். இப்போ கரெக்ட் ஆகும், ஏன் கரெக்ட் ஆகும் என்னால் சொல்ல முடியாது. ஆனால் உனக்கு குஷன் இருக்குது. பாக்கி ஸ்டாக்ஸ்லாம் இறங்கினாலும் உன்னோட கோல்டோட ப்ராஃபிட்டாவது உன்னை சேஃப் கார்ட் பண்ணும். சரி, அது மாதிரி வாலட்டைல் பேர் மார்க்கெட்டில் கோல்டில் வச்சுக்கலாம். அதுக்குன்னு உடனே எல்லாத்தையும் கோல்டில் போட்டேன்னா முட்டாள் தான்.
ம்.
ஏன் சொன்னேன்னா இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணது.
ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று எஸ்ஐபி, நீ இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸில் ட்ரை பண்ணேன்னா வெறும் பேசிவ் ஃபண்டில் போடு.
ம். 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 ம்.
சரியா? நீ இப்போ வந்து ஒன்றுமே தெரியாத என்ன மாரி ஒரு மக்கா இருந்தேன்னா, சரியா, எஸ்ஐபியை ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸோட சைன் அப் பண்ணிக்கோ.
ம். ம். ம்.
ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐ இன்னொன்று பிடிச்சிக்கோ. அது ஆமாம் ஆமாம் அவனோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோ.
எவ்வளோ பேர் இருக்காங்க. ம். ம்.
சரியா? அவன்கிட்ட வந்து இது வந்து பேசிவ் ஃபண்டுன்னு கேளு, நிஃப்டி பேசிவ் ஃபண்டு, அதில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போ.
ம். ம்.
நீ தனா லெவல் அப்கிரேட் ஆகிட்டு உனக்கு ஸ்டாக்னா என்ன, சரியா, ஸ்டாக்னா என்னன்னு தெரியும்.
ம். ஓரளவுக்கு. <laughs> ஆ.
இந்தமாரி க்ரோ க்ரீ ஆப்பெல்லாம் நீ டவுன்லோட் பண்ண தெரியும், உனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தெரியும், ஸ்டாக் வாங்க தெரியும்னா, பட்டாஸ் லிஸ்ட் என்னன்னு தெரியும்னா, அப்படின்னா சிப்புக்கு பதிலாக டிஃபன் காஃபி ரேஞ்சில் மாதம் மாதம் கொஞ்சம் வாங்கிடும்.
ம். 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 ம்.
நீ இதே காசு போடுறல, சிப் பண்ணுறல, சிப்பு பண்ணதுக்கு பதிலாக பட்டாசு ஸ்டாக் வாங்கு.
ம். ம். ஓகே.
ம்.
அவ்வளோதான் நீ செய்யணும்.
ம்.
அது செஞ்சாலே நீ மார்க்கெட்டை பீட் பண்ண.
ம்.
ஐடிசி சொன்னேன்.
ஒரு கிராம் கோல்டு வாங்குறதுக்கும் ஒரு ஐடிசி வாங்குறதுக்குமே ஒரு ஸ்டாக் வந்து நாற்பத்தஞ்சு ஸ்டாக் ஆயிருக்கு, ப்ரைஸும் ஏறி இருக்கு. ஆனா எனக்கு கோல்டு அப்படியே ஒரு கிராமா தான் இருக்கும்.
ஆனால் ஒரு கிராம் ஒரு கிராம் கோல்டு வந்து இன்னும் ஒரு கிராமாக தான் இருக்குது.
அது ஒண்ணுமே டபுளா குட்டி வட்டி போடுறது குட்டி போடுறது ஒண்ணும் இல்லை.
ஆமாம், ஒன்றுமே கிடையாது. இதனால தான் நான் வாரன் பஃபெட்னு சொல்கிறது, நீ இப்போ ஒரு கம்பெனியில் ஸ்டாக் வாங்குறது, அந்த கம்பெனி நீ ஸ்டாக் வாங்கலை, அந்த கம்பெனியில் நீ நீ பிஸ்னஸ் செய்கிற.
ம். ம். ம்.
ஸோ நீ ஒரு பிஸ்னஸ் மேனாக இரு.
ம்.
நிறைய பேர் ஆசைப்படுறீங்க உங்கள் ஜென்ரேஷனில், நானும் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும், நானும் பிஸ்னஸ் செய்யணும்.
ம்.
இதான் இருக்கிறதுல easiest way to become business. உனக்கு பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்பட்டேன்னா ஒரு நல்ல கம்பெனி பாரு, என்ன பிஸ்னஸ் செய்யுதுன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ, ஸ்டாக் வாங்கு.
ம். ம்.
வாங்கிட்டே போனால் நீ அந்த பிஸ்னஸில் நீயும் பார்ட் இன்வெஸ்டராக இருக்கிறதுல நீயும் அந்த business owner.
ஓகே. ம். ம்.
So win win தான் உனக்கு. உனக்கு அந்த பிஸ்னஸ் பிடிக்கலையா வித்துடு, பணம் வெளில எடுத்துக்கோ, வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணு.
ஓகே. ம்.
ஸோ நீ டயர், ஆமாம் நீ ஆமாம் எம்ஆர்எஃப்ல டயர் பிஸ்னஸ் பண்ணியிருந்த, ஒரு பத்து வருஷம் டயர் பிஸ்னஸ் பண்ண, நிறைய பிஸ்னஸ் லாபம்லாம் பார்த்துட்டு இப்போ டயர்னா உனக்கு போர் அடிக்குது, சரி நான் வந்து இப்போ போய் உப்பு விற்கிறேன், டாட்டா கன்சியூமர் போய் வாங்கிக்கோ, கொஞ்ச நாள் உப்பு வித்துடு, உப்பு பிடிக்கலையா சரி ஜோதி ஜோதி லேப்ஸ் வாங்கி உஜாலா வித்துருந்தது கொஞ்ச நாளைக்கு.
ஓ, இந்த ஆப்ஷன் இருக்குல்ல. ஆ. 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 ம். <laughs>
இல்லை உனக்கு ஃபேவரட் தானே இருக்கு காம்ப்ளான்,
இப்ப சம்மர் சீசன் இல்லைன்னா அது இப்போ சம்மர் வந்துச்சுல்ல சார், எப்படி பார்த்தாலும் ட்ரிங்க்ஸு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்லாம் எல்லாமே ஓட போகுது.
கரெக்டு. ஆ நிறைய பேர் வருண் பெவரேஜஸ் பிடிக்குதுங்கிறீங்களா, வேணா வாங்கிக்கோங்க.
ஆ.
நீங்கள் நான் வாங்குறதில்ல, உங்களுக்கு வேணா உங்களுக்கு ஆசைப்பட்டு நீங்கள் என்ன வாங்கலாம்.
ஸோ ம்.
அதான் பிஸ்னஸ் செய்யுது. அதில் என்ன அட்வான்டேஜ்னா நீ கடன் எடுக்க வேண்டாம், உன் கையில் இருக்கிற பணத்தை வச்சு நீ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிஸ்னஸ் வாங்கிட்டே போ.
ம். ம்.
அதுமாதிரி நீ பண்ணனா நீ ஐம்பது வயசு வரதுக்குள்ளே உன் கையில் அவ்வளோ பணம் இருக்கும்.
ம்.
நீ வாரன் பஃபெட் தாத்தா மாரி ஜப்பானில் போய் நீ வந்து அந்த கம்பெனி நான் விலைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். ஓகே, சரி சார். இதில் இன்னொரு டேட்டாவை நோட் பண்ணிட்டு வந்தேன்.
ம் ம்
நீங்கள் சொன்னது தான் இதுலேயும் இருக்குது. ஆனால் இந்த டேட்டா வந்து நான் பாஸ்ட் டேட்டாவாக வச்சுட்டு ஃபியூச்சரில் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி சும்மா ஒரு இதுதான் அசம்ஷன் தான்.
ம் ம்
ஏன்னா எஸ்ஐபி கல்குலேட்டர் போட்டால் அந்த ஃபியூச்சர் அசம்ஷன் தானே. ஸோ அந்த மாதிரி நான் போட்டு பார்த்தேன். என்னோட டார்கெட் வந்து எஸ்ஐபி பண்ணி ஒன் க்ரோர் இதான் என் டார்கெட்.
ம் ம்
ஸோ அதுக்கு நீங்கள் நிறைய வாட்டி சொல்லிட்டீங்க அந்த டைமில் இன்ஃப்ளேஷன் ஆகும், மக்களும் நிறைய பேர் இந்த இன்ஃப்ளேஷன்லாம் ஆகும், இந்த ஃபேக்டர்ஸ்லாம். சரி ஓகே, அதெல்லாம் ஆகட்டும். பட் இப்போதைக்கு இந்த ஒன் க்ரோர் டார்கெட் அப்படின்னு சொல்லி நான் ஒரு எஸ்ஐபி பண்ணுறேன் அப்படின்னா நான் டென் இயர்ஸில் அதை நான் பண்ணணும். டுவெல் பர்சன்டேஜ் தான் ரிட் அதாவது ரிட்டன் நான் சிஏஜிஆர் போடுறேன் அப்படின்னா இருபத்தி ஓராயிரம் ரூபா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது சார்.
முடியவே முடியாது.
அது முடியாது. இது அதுக்கு தான் அதுக்கு அடுத்த லெவல் வரேன். பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து பண்ணி நம்ம ஒன் க்ரோர் அச்சீவ் பண்ணலாம்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா எஸ்ஐபி.
ம் ஆமாம்.
அதுவும் என்னால் முடியாது. சரி அதுக்கு அதுக்கு கீழே வர இருபது வருஷத்துல பண்ணிடலாம், நாலாயிரத்தி இரநூறுவா வருது. இது ஓரளவுக்கு அஃபோர்டபுள் சார். ஸோ
ஆ ஆனால் நீ இதோட சீக்கிரம் பண்ணிடுவ. இருபது வருஷம் இப்போ கால்குலேட் பண்ணி பண்ணுறல.
ம்.
இந்த பியூட்டி என்னென்னா, இன்னைக்கு நாலாயிரம் ரூபாய் உனக்கு கஷ்டமாக இருக்குது.
ம். ம்.
டூ இயர்ஸில் வந்து அந்த சேலரி சேலரி ஏறுது, இன்ஃப்ளேஷன் வருது, அந்த நாலாயிரம் ரூபாய் வந்து சின்ன மேட்டராக இருக்கும்.
ம். ம். ம்.
நீயே வந்து ஏற்றிடுவ. நாலாயிரம் ரூபாய் வந்து எட்டாயிரம் ரூபாய் போடுறேன்.
ம்.
இப்போ சம்பளம் மூணு மடங்கு பெருசாச்சுன்னா நீ அட்லீஸ்ட் டபுளாவது இன்வெஸ்ட்மெண்ட் ஏற்றுவ.
ம்.
ஏன் நீ நல்ல பையன்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
நீ வந்து கால்குலேட் பண்ணனா டபுள் ஆகும்.
ம்.
உன் சேலரி டபுள் ஆகுது, நீ பணம் நீ போடுறது டபுள் ஆகும். சேலரி மூணு மடங்கு ஆகுது, இது ரெண்டு, சரியா?
ம். ம்.
அதேமாரி உனக்கு இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் கல்யாணம் பண்ணிப்ப, உன்னோட ஸ்வீட் ஹார்ட்டும் வந்து அவங்களும் உன்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிடுவாங்க, தனா இவ்வளோ நல்லவராக அவர் நல்லவரே இருக்காரு அண்ணே, நீ என் முழு சம்பளத்தை எடுத்து போட்டுருங்க, மார்க்கெட்ல இன்ட்ரெஸ்ட் பண்ணிடுங்க.
ம். அது அது மட்டும் வேண்டாமே. ஆ.
ஸோ ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல வந்து நீ போட்ட நாலாயிரம் எட்டாயிரம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் மாசம் போட்டுரு.
ம்.
ஸோ அந்த நீ பார்த்த ஒரு கோடி வந்து இருபது வருஷம் நீ நினைச்சது வந்து டப்பு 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 டப்புன்னு இறங்கி ஒரு எட்டு வருஷத்துக்கு பண்ணிடுவேன்.
ம். ம். ம்.
ஆனால் நீ இப்போ அது உன்கிட்ட சொன்னேன்னா நீ சோம்பப்படுவ.
ம். நான் ஓரளவுக்கு அந்த டிசிப்ளினா நான் பண்ணிடுறேன்.
ஆமாம்.
இந்த நீங்க சொன்னீங்களே, இப்போ என்னோட சம்பளம் ஏறும்போது நான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஏற்றுவேனே, அப்போ நான் ஒரு கேல்குலேஷன் போட்டேன்.
ம் ம்
இந்த ஒரு ten percentage annual step up இந்த மாதிரி விஷயம்லாம் போட்டோம் அப்படின்னா, நான் அந்த ஃபர்ஸ்ட்ல போட்டேன்ல இந்த பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் நான் வந்து எஸ்ஐபி பண்ணுறேன்னு, அதேமாரி நான் பண்ணனாலே நான் கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸில் இல்லை டுவெண்ட்டி இயர்ஸில் அந்த அமௌண்ட் பண்ணாலே இந்த ஒன் க்ரோர் டார்கெட் இருக்குல்ல, அதுவே இந்த டென் பர்சன்ட் ஸ்டெப் அப் பண்ணனா டென் க்ரோஸ் டுவெண்ட்டி க்ரோஸ்ன்னு காட்டுது அந்த ஸ்டெப் அப் பண்ணா.
ம் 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 ம்
ஸோ இந்த பெனிஃபிட்ஸும் இதில் வந்து இருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தேன் சார்.
ஒரு அளவு தான் உனக்கு பணம் தேவைப்படும், சரியா?
ம்.
ஸோ சும்மா நீங்கள் தௌசண்ட் க்ரோர்ஸ் வேணும்னு நம்ம அருண் மாரி யோசிக்காது.
ம்.
அவ்வளோ பணம் வச்சு நீ ஒன்றும் செய்யவும் மாட்டே, சரியா? அந்த பணம் வரும்போது நீ பணம் பணம் நனைஞ்சுட்டே இருப்ப.
ம்.
அந்த பணம் வரும்போது வயசான கிழமை மாரி என்ன மாரி இருப்ப. அப்புறம் அவ்வளோ பணத்தை வச்சு ஒன்றும் செய்யறதுக்கும் இருக்காது. ஸோ உன்னோட goal should always align with your ambition.
ம். Okay. ம்.
The problem with Dhana is he has no ambition.
ம். ம்.
He only has goal.
கோல் அவ்வளோதான்.
ஆமாம். ஸோ you just நீ வந்து நான் ஒரு கோடி, ரெண்டு கோடி, பத்து கோடி, where do you want to be ten years from now, twenty years from now, where does Dhana want to be?
ம். ம்.
And அங்கே போகிறதுக்கு வழி என்ன, பணம் என்ன எப்படி அங்கே எடுத்துன்னு போகும், அதை பார்.
ம்.
அதை ஏற்றிட்டு அதை பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணு. இது சும்மா உட்காந்து ஷூட்டிங் ப்ரீஸ் மாதிரி எங்கள் அப்பா சொல்ற மாதிரி நம்ம அம்மாஜான் ஸ்டைல் மாதிரி நீ தடவிட்டே இருந்தானே நீ சும்மா கால்குலேட் பண்ணிட்டே இருக்கலாம். இதை வச்சு என்ன பண்ண போகிற இந்த கால்குலேஷன்?
சரி சார்.
ம் ம்
ஸோ இதெல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கேட்டகரிஸ் எல்லாமே நம்ம ஃபர்ஸ்ட்லேயே வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிட்டோம்.
ம்
என்னென்ன கேட்டகரிஸ் இருக்குது, செக்டோரல் ஃபண்ட் வரைக்குமே அதுலேயே நாங்கள் பேசிட்டோம்.
ம்
அண்ட் then டேக்ஸேஷனை பற்றியும் பேசிட்டோம். நீங்கள் வெளியே வரும்போது ஓகே ஒன் க்ரோர் இருக்குது, இந்த மாதிரி நம்ம என்ன டார்கெட் வச்சாலுமே திருப்பி வெளியே வரும்போது நீங்கள் சொன்னதா சார் டேக்ஸேஷன் இதெல்லாமே இருக்குது.
ம் ம்
அண்ட் தென் இந்த கோல்ஸ்லாம் இதெல்லாமே நம்ம பார்த்தா வெளியே வரணும் அப்படின்ற கான்செப்ட்ல புரிஞ்சு. இப்போ இன்னொரு டவுட் வந்து லாஸ்ட்டாக அப்பியர் ஆகுது என்னன்னா, அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோ டிஸ்கஸ் பண்ணலாம் சார். எஸ்ஐபி நம்ம பண்ணுறது இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, இல்லை இந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட்லாம் வந்து நடக்குது, எல்லாமே எங்களுக்கு புரியுது. ஒரு ஸ்டாக் வந்து நாற்பத்தஞ்சு ஸ்டாக்காக மாறுறது எல்லாமே எங்களுக்கு புரிஞ்சிச்சு. இந்த எஸ்ஐபி நான் பண்ணும்போது மார்க்கெட் வந்து கிரீன் இருக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம்பிள் இப்போ கரண்டாக நடக்கிறதே வச்சுக்கலாம். திரும்ப நான் எஸ்ஐபி பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ மூணாவது மாதம் வருது, திருப்பி மார்க்கெட்லாம் விழுந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கும் மார்க்கெட்லாம் விழுந்துருச்சு. இப்போ எஸ்ஐபி ஸ்டாப்பேஜ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டிகல் பார்க்குறோம்.
தப்பு.
அதை வந்து அடுத்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
ஓகே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. எங்களை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த கான்வர்சேஷன். ஸோ பார்த்ததுக்கு மிகவும் நன்றி.
Thanks, bye.
bye.